Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து பெர்மனண்ட்டாக பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு ஃபுல் பாடி Brightening pack தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பர்மனண்ட்டாகவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்லையுமே வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து இந்த pack வந்து இம்ப்ரூவ் பண்ணியும் கொடுக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு வந்து மசூர் தால் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மசூர் தால் வந்து உங்கள் ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து வெள்ளை கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கூட நான் அதே சின்ன டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டிலேயே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன் டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஏதாவது டஸ்ட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் ஆகுறதுக்கு தான். அதோட நம்ம ஊற வச்சு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டோம்னா அது நம்ம ஸ்கின்னை ஒரு சிலருக்குலாம் வந்து அலர்ஜி மாதிரி கூட வந்துடும். ஸோ அதனால தான் ஒரு ஒரு டைம் மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நல்ல தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்ல தண்ணி நீங்கள் ஊற்றி ஊற வச்சு எடுக்கும் போது தான் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். உப்பு தண்ணி வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து ரிசல்ட் வந்து வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றியே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டூ ஹவர்ஸ் விட்டீங்கன்னா நல்லா ஊறி மேலே வந்துடும். ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜார் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அதை ஒரே ஊற்றிட்டு எக்ஸஸாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணி நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. அடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் எனக்கு வந்து இருந்துச்சு. இப்போ இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி வந்து எடுத்துக்க போறேன். ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற வெள்ளை கொண்டக்கடலை வந்து ரொம்ப நல்லாலாம் அரைப்பட்டிருக்காது. உங்களுக்கு அந்த சக்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது வந்து கண்டிப்பாக இதில் வந்து வரும். ஸோ அதனால வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஒரு வாட்டர் டைப்ல வந்து கிடைக்கும். அந்த வாட்டர் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுக்கு அந்த சக்கெல்லாம் வந்து தேவையில்லை. ஸோ அதனால ஃபில்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா இதை அப்படியே கொண்டுட்டு போய் அடுப்புல சிம்ல வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பேக்கை வந்து மறந்தும் கூட வந்து நீங்கள் ஃபுல்லாகவோ இல்லை வந்து மீடியம்லேயோ வந்து வச்சிடாதீங்க. நல்லா சிம்லேயே வந்து வச்சிருக்கணும். ஏன்னா இது வந்து டக்குன்னு வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால சிம்லேயே வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீம் டைப்ல வந்து கிடைக்கும். இந்த க்ரீம் டைப்ல தான் நம்மளுக்கு வந்து இருக்கணும். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி க்ரீம் டைப்லேயே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது கூட ஆலோவேரா ஜெல் இல்லைன்னா தயிர் இந்த மாதிரி ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த pack வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லேயும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த பேக்கோட பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையுமே வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்குக்கு மொத்தமே ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் தேவை. இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ டேஸ் வரைக்கும் இந்த pack வந்து அப்படியே உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க, ஏன்னா அதுக்கு மேலே இருந்தாலும் அது கெட்டு போயிடும். இந்த பேக்கில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மசூர் தால் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மசூர் தால் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக் மார்க் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பொலிவாகவும் கிளியராகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த மசூர் தால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஸ்கின்ல ஏதாவது விடாபடியான பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து வெள்ளை கொண்டக்கடலை வந்து ஆட் பண்ணியிருப்போம். இந்த வெள்ளை கொண்டக்கடலை வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற ஹெவியான பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக் மார்க் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து பர்மனண்டாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த வெள்ளை கொண்டக்கடலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஸ்கின்ல வந்து ஏதாவது டெட் ஸ்கின் செல்ஸ் அதான் அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து பிளாக் மார்க் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவனாகவும் கிளியராகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த வெள்ளை கொண்டக்கடலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுமே வந்து ரிமூவ் ஆகி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் Skin டோன்ல வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து உங்க ஃபுல் பாடிக்கும் கூட நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்க ஃபுல் பாடிக்கும் நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க பாடியோட டோன்லயுமே வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். உங்க பிஹெச் லெவல் இருக்கு பாத்தீங்களா, அதோட லெவலும் வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் நல்லா ஒரு டைட்டனிங்காகவும் இந்த pack வந்து வச்சுக்கிறோம். உங்க ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த விடாப்பிடியான கருமையெல்லாம் வந்து நீக்கி உங்க ஃபேஸோட கலரையும் உங்க பாடியோட கலரையுமே வந்து ஈவனா வச்சுக்கிறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்ளை பண்ணிட்டு விட்டாலே போதும். உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு பிரைட்னிங்காகவும் நல்லா ஒரு கிளியராகவுமே வச்சுக்கிறோம். உங்க ஃபுல் பாடிக்கும் வந்து இந்த pack வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டா வந்து கண்டிப்பா கொடுக்கும். இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்னு வந்து நல்லா ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. இந்த பேக்கை நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்னை வந்து பர்மனண்டாகவும் பிரைட்டன் பண்ணுறதுக்கு இந்த pack ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் உங்கள் ஸ்கின்ல வந்து எந்த அளவுக்கு இந்த pack ஒர்க் ஆகுது, எந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே நேரத்தில் இந்த பேக்கை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்க ஸ்கின்ல வந்து எந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறதே தெரியும். ஒரு தடவை மட்டும் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ரெகுலரா ட்ரை பண்ணுங்க. ரெகுலரா ட்ரை பண்ணும்போது மட்டும் தான் உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து இந்த pack கொண்டுட்டு வரும். இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.